வணக்கம் நேர்களே, இது உங்கள் முரசு டிவியினுடைய சினி அப்டேட் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் திஷா. சிவகுமாரோட ஆசை இதுதான், ஜோதிகா நிறைவேற்றலையா? இதை பற்றி ஓவரா பேசின பிரபலம், அதை பற்றிய பதிவை தான் நாங்க இப்ப பார்க்க போறோம். கோலிவுட்டோட ஃபேவரட்டான ஜோடி சூர்யா ஜோதிகா தான். காதலிச்சு பல வருஷங்கள் கடந்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப மும்பையில வசிச்சு வர அவங்க சினிமாக்கள்ல நடிக்கிறதுல ரொம்பவே பிஸியாவும் கூட இருந்து வராங்க. ஜோதிகாவுக்கு சூர்யா ரொம்பவே சப்போர்ட்டா தான் இருந்து வராங்க. அதே சமயம் ஜோதிகாவுக்கும் சூர்யாவோட குடும்பத்தினருக்குமே கடந்த சில காலமாவே பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறதா கூறப்பட்ட சூழல்ல bayilvan ranganathan இது பற்றி கொஞ்சம் ஓவராவே பேசியிருக்கிறாரு. சூர்யா தமிழ்ல டாப் 5 ஹீரோக்கள்ல ஒரு ஆள். நேருக்கு நேர் படத்தின் மூலமாக அறிமுகமான இவர் இதுவரைக்கும் 42 படங்கள்ல நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. கடைசியா அவர் நடிப்புல வந்த கங்குவா திரைப்படம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்ச படமா கூட அமைஞ்சிருந்தது. அந்த படம் மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாகி இருந்தாலுமே 200 கோடி ரூபாய் கூட வசூலிக்கலன்றது குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே காணப்படுது. இதனால சூர்யாவும் அவரோட ரசிகர்களுமே உச்சகட்ட அப்செட்ல தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அடுத்ததா அவரோட நடிப்புல ரெட்ரோ படமும் ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல ஒரு படமுமே வெளியாக இருக்குது. இதுக்கிடையில அவங்க ஜோதிகாவை காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டதோட தேவ் என்ற மகனுமே தியா என்ற மகளும் கூட அவருக்கு இருக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு ரெண்டு பேருமே தங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாவே நகர்த்திட்டு வராங்க. ஜோதிகாவும் சில வருடங்கள் சினிமாவிலேருந்து ஒதுங்கி குழந்தைகள் குடும்பத்தையும் கூட பார்த்து வந்திருந்தாங்க. தற்போது மீண்டும் நடிக்கிறதுக்காக களமிறங்கி இருக்கிறாங்க. அந்த வகையில ஹிந்தியில அவர் கடைசியா ஸ்ரீகாந்த் என்ற திரைப்படத்துல கூட நடிச்சிருந்தாங்க. மேலும் சில படங்கள்ல கமிட் ஆகி இருக்கிறதா கூட சொல்லப்படுது. ஜோதிகா சூர்யாவை ஏகப்பட்ட மேடைகள்ல புகழ்ந்திருக்கிறாங்க. அதாவது தனக்கு எல்லா விதத்திலையுமே மதிப்பு கொடுக்கிறாரு, நான் மீண்டும் நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருந்தவரே சூர்யா தாண்டு சொல்லி பல மேடைகளையுமே ஜோதிகா புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அதே போல ஜோதிகா குறித்துமே சூர்யா பல மேடைகள்ல புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. இப்படியான சூழல்ல ரெண்டு பேருமே சென்னையில இருந்து குடிபெயர்ந்து மும்பையில செட்டில் ஆகி இருக்கிறாங்க. இதுக்கு காரணமே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி முதல்ல பேசப்பட்டது. ஆனா அதை தொடர்ந்து ரெண்டு பேருமே மறுத்திருந்தாங்க. முக்கியமா கங்குவா ப்ரமோஷன் ஒன்றுல பேசின போது ஜோதிகா எனக்காக நிறைய தியாகங்களை செஞ்சிருக்கிறாங்க. அவரோட தாய் தந்தையை விட்டு பல வருடங்கள் எனக்காக சென்னையில இருந்திருக்கிறாங்க. இப்ப நான் அவருக்காக மும்பையில இருந்தா என்ன அப்படின்னு தோன்றினது. ஆனா அதனால தான் மும்பைக்கு ஷிஃப்ட் ஆகி இருக்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில பிரபல பத்திரிகையாளரும் நடிகருமான bayilvan ranganathan தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேசும்போது தன்னுடைய மூத்த மகன் குடும்பம், தன்னுடைய இளைய மகன் குடும்பம், தன்னோட குடும்பம் என்று சொல்லி அனைவருமே கூட்டு குடும்பமா வாழ வேண்டும் என்றேதான் சிவகுமாரோட ஆசையாம். ஆனா ஜோதிகாவோ தன்னோட தாய்க்காக மும்பைக்கு கணவர் சூர்யாவையும் குழந்தைகளையுமே கூட்டிட்டு போயிட்டாங்களாம். சரி, அங்கதான் போயிட்டாங்க. ஆனா சென்னை வரும்போது கூட சிவகுமார அவங்க பாக்குறதும் இல்லையா. இந்த குடும்பத்தை ஜோதிகா சிதறடிச்சு விட்டுட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் இப்ப ரொம்பவே பரபரப்பாகவும் கூட பேசப்பட்டு வரும் விஷயமாவும் காணப்படுது. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம முரசு டிவியுடன் இணைந்திருங்கள்.